விடுதலை வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் துரிதமாக வளர்ந்தவர் லெப்டினன்ட் கேர்னல் புரட்சி நிலா. அவரில் நிறைந்து கிடந்த ஆற்றல்களுக்கோ அளவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலில் ஜெயசீலன் தம்பதிகளிற்கும் வனிதா என்ற செல்ல பெயருடன் ஒரே அருமை மகளாக கிளிநொச்சியில் பிறந்தார். பெற்றோரின் ஊக்குவிப்பாலும் தனது ஆர்வத்தாலும் கல்வியில் சிறந்து விளங்கி புலமை பயிற்சி பரீட்சையில் சித்தி அடைந்து தனது பாடசாலைக்கு பெருமை சேர்த்தார். சிறு வயதிலிருந்தே விடுதலை தொடர்பான விழிப்புணர்வும் நாடென்ற பற்றுணர்வுடனும் வாழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் விடுதலை பயணத்தில் தடம் பதித்தார். மாலதி படையணியின் யாழினி இரண்டு பயிற்சி பாசறையில் அடிப்படை பயிற்சியை முடித்து இவரது அறிவு கூர்மையால் முன்னிலை நோக்குநராக நியமிக்கப்பட்டார். அந்த கால பகுதியில் வன்னியில் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த ஸ்ரீலங்கா இராணுவத்தின் மாபெரும் ஜேசிக்குரு இராணுவ நடவடிக்கை வன்னி மண்ணையே உலுக்கி எடுத்தது. அதனை எதிர்கொள்ள அம்பகாமம் என்ற இடத்திற்கு இவர் ஏனைய போராளிகளுடன் அனுப்பப்பட்டார். இவரது முதற்களமான அங்கு மிக திறமையான துணிச்சலுள்ள போராளியாக இனங்காணப்பட்டார். இரண்டாயிரமாம் ஆண்டு கால பகுதியில் இரண்டாம் உலகப் போரில் நடாத்தப்பட்ட நோமண்டி தரையிறக்கத்திற்கு ஒப்பானதும் தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றிலே மிக பெரிதானதும் எதிரிக்கு கொடுத்த பாரிய அடியுமான களங்களில் ஒன்று குடாரப்பு தரையிறக்கம். அங்கு தனது படையணியான மாலதி படையணியின் பூமி நிலை கான் தொகுதி ஆளுநராக ஒரு பகுதி அணிகளின் வழிகாட்டியாக ஓயாத அலைகள் மூன்று என்று பெயர் பொறித்த அச்சமரிற்கு களமிறங்கினார். நான்கு பக்க எதிரியின் முற்றுகைக்குள் பிரிகேடியர் பால்ராஜ் தலைமையில் மிகச் சிறப்பாக ஸ்ரீலங்கா இராணுவத்தின் தொடர்ச்சியான முன்னேற்ற நடவடிக்கையை எதிர்கொண்டு உணவுக்கு தட்டுப்பாடான மற்றும் குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் நீர் கிடைக்காத வசதியற்ற இடத்தில் சாதனை படைத்த போராளிகளில் இவரும் ஒருத்தி. அசைக்க முடியாத இரும்பு கோட்டை என்று ஸ்ரீலங்கா இராணுவத்தால் வர்ணித்த ஆனையிறவு கோட்டையை பெட்டிச்சமர் ஊடாக மீட்டெடுக்கப்பட்டது. இந்த வெற்றி உலகெங்கும் பேசப்பட்ட வெற்றியாகும். இந்த களத்தை முடித்துக் கொண்டு ஓயாத அலைகள் தொடர்ச்சி யாழ்ப்பாணம் வரை நீண்டது. தனங்கிளப்பு தரையிறக்கத்தால் சாவகச்சேரி, அரியாலை, நூனாவில் இப்படி விரிந்து கிடந்த களங்கள் யாவும் தனது கருவியுடன் இவர் உழைத்தார். இரண்டாயிரத்தி ஒன்றில் அணித்தலைவர்களுக்குரிய அதிகாரிகள் கல்லூரியை முடித்து ஸ்ரீலங்கா இராணுவத்தின் ஆனையிறவை மீட்பதற்கான மிக பெரும் முன்னேற்ற நடவடிக்கையான தீச்சுவாலை சமரில் இவரும் அணியோடு நகர்த்தப்பட்டு களமாடினார். அதன் பின் நாகர்கோவில் பகுதியின் முன்னரணிக்கு தனது கருவியுடன் எல்லை காத்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் ஸ்ரீலங்கா இராணுவத்திற்கும் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்தாகியது யாவரும் அறிந்ததே. அக்கால பகுதியில் படைக்கு தேவையான அதிமுக்கியமான அறிவுகளில் வரைபடம், பூமி நிலை கான் தொகுதி என்பனவும் அடங்கும். இதனை கற்பிக்கும் ஆசானாக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பல அதிகாரிகள் கல்லூரியையும் பல முன்னிலை நோக்குனர் கல்லூரியையும் இவர் தலைமையில் நடாத்தி பல திறமையான போராளிகளை உருவாக்கினார். தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனிடமும் பல பாராட்டுகளையும் பல பரிசல்களையும் பெற்றுக் கொண்டார். புரட்சி கற்பித்த அதிகாரிகள் கல்லூரியில் ஒரு அணியுடன் முதலாவதாக நிற்கும் கட்டை உருவம் லெப்டினன்ட் கேர்னல் புரட்சி நிலா. இவ்வாறாக விடுதலை புலிகள் அமைப்பிலேயே நடாத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகள், கலைத்துறை போட்டிகள் அனைத்திலும் பங்கு பெற்றி அதில் வெற்றியீட்டி படையணிக்கு பெருமை சேர்த்தார். கவிதை வாசிப்பதில் இவரை மீறியது யாருமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழீழ தேசிய தொலைக்காட்சியில், டி டி என் தொலைக்காட்சியில் இவரது கவி பயணமும் வேறு பல நிகழ்வுகளும் வெளிவருவதால் கூடுதலான மக்கள் போராளிகளுக்கு இவர் அறிமுகமாகினார். தமிழீழ தேசிய தொலைக்காட்சியில் வெளிவந்த புரட்சியின் கவிப்பயண ஒளிநாடாவின் படம் இதற்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும். இதற்கு இடையே இரண்டாயிரத்தி மூன்றில் தமிழீழ விடுதலை புலிகளின் பிரிவினைவாதம் துரோகி கருணாவால் ஏற்படுத்திய போது மட்டக்களப்பிற்கு அதனை முறியடிக்க வன்னியிலிருந்து அணிகள் நகர்த்தப்பட்டது. இதன் போது புரட்சி நிலாவும் ஜிபிஎஸ் கருவியுடன் அணிகளின் வழிகாட்டியாக நகர்த்தப்பட்டார். அங்கு அதனை மிகச் சாதுரியமாக முறியடித்துவிட்டு மீண்டும் அணிகள் வன்னிக்கு நகர்ந்தன. அதனுடன் புரட்சி நிலாவும் நகர்ந்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எட்டாம் மாதம் பதினோராம் ஆண்டு காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் யாழ் நோக்கிய வலிந்த தாக்குதலில் மாலதி படையணியின் சிறப்பு தளபதியும் விடுதலை புலிகளின் மகளிர் தளபதியுமான பிரிகேடியர் விதுசாவிற்கு வரைபடவியலாளராகவும் அவரின் மெய்ப்பாதுகாவலராகவும் நின்று அணிகள் நகர்விற்கு வழி சொன்னார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீலங்கா இராணுவ நடவடிக்கை மன்னார் பகுதியில் தொடங்கிய போது அங்கே மாலதி படையணியும் பரந்த பல பகுதிகளை தக்க வைத்தது. அங்கே லெப்டினன்ட் கேர்னல் புரட்சியும் நகர்ந்தார். இரவு பகலின்றி பல கிலோமீட்டர்கள் நடந்து அணிகளுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் சிறப்பு தளபதியின் ஆலோசனையுடன் அத்தனையும் நிறைவேற்றி வைப்பார். குட்டி தளபதி என ஏனைய தளபதிகள் மத்தியிலும் ஏனைய படையணி போராளிகள் மத்தியிலும் அழைக்கப்பட்டார். களத்தில் கட்டளை அதிகாரிகளுக்கு இடைவெளிகள் ஏற்படுகையில் அதனை நிரப்பிட எந்தவித சலனமும் இன்றி ஓடோடி செல்வார். போராளிகளுடன் அன்பாகவும் அவர் பிரச்சனைகளை விளங்கி ஆதரவாகவும் நடந்து கொள்வதில் மிக உச்ச இவரது பண்பு பெரியவர்களுக்கு கொடுக்கும் மதிப்போ அளவில் கடந்தது. உருவத்திலும் வயதிலும் ஏனைய அதிகாரிகளை விட சிறியவர். ஆனால் ஏனைய போராளிகள் மத்தியில் பெரும் புகழுடனும் மதிப்புடனும் ஆசானாகவும் செல்லப்பேருடன் புரட்சி என்று அழைக்கப்பட்டார். தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் மனதில் இவரது கவித்துவ ஆற்றலாலும் கலைத்துவ ஆற்றலாலும் முதல் முதலாக இடம் பிடித்தார். பின்னர் தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனால் செல்லமாக அரசியல் என்று அழைக்கப்பட்டார். இவ்வாறாக தேசிய தலைவர் மத்தியில் இடம் பிடித்தவர் சக போராளிகள் மத்தியில் எப்படி நடந்திருப்பார் என்பதனை எம்மால் சிந்திக்க முடியும். களத்தில் கிடைக்கும் சிறு ஓய்வில் கவிதை எழுதி வெள்ளிநாதத்திலும் ஏனைய விடுதலை புலிகளால் வெளியிடப்படும் சஞ்சிகைகளிற்கும் புலிகளின் குரல் வானொலிக்கும் தனது ஆக்கங்களை அனுப்பி வைப்பதில் தவறுவதில்லை. களத்தில் நின்று கொண்டே அணித்தலைவர்களை உருவாக்கும் அதிகாரிகள் கல்லூரிகள் பலவற்றை இவர் நடாத்தி அவர்களுக்குரிய அத்தனை அறிவையும் புகட்டி சிறந்த அணித்தலைவர்களாக வெளியேற்றி வைத்த வரலாறு இவருக்கு நிறையவே உண்டு. பெரும் தளபதிகளுக்கு கூட இவர் கற்பித்திருந்தார். இவரின் கற்பித்தல் திறமை மிக மிக வித்தியாசமானது. விளங்க முடியாத அனைத்தையும் விளங்க வைப்பதில் புத்திசாலி. விளையாட்டில் என்றால் சொல்லவா வேண்டும். கட்டை உருவம் என்றாலும் கரப்பந்தில் பாய்ந்து பாய்ந்து அடிக்கையில் பார்ப்பவரை சிலிர்க்க வைக்கும் இவரது விளையாட்டு. இப்படி இப்படி புரட்சியில் நிறைந்து கிடந்த திறமைகள் ஏராளம். மேலும் தமிழீழ தொலைக்காட்சி பார்த்திருந்தால் புரட்சியை அறிந்திருப்பீர்கள். தமிழீழ விடுதலை புலிகளால் வெளிவந்த விலை என்ற படத்தில் புரட்சியும் நடித்திருந்தார். மாலதி படையணியால் வெளியிடப்பட்ட பாடல் ஒளிப்பேழையான வெஞ்சமரின் வரிகள் வரலாற்று தந்த வல்லமை போன்ற பாடல் ஒளிப்பேழையில் அறிமுக குரல் கொடுத்தவரும் புரட்சியே. இவ்வாறாக எந்த ஓய்வுமின்றி களத்திற்குள்ளே நித்தமும் வாழ்ந்தார். மன்னாரில் தொடங்கிய இராணுவ நகர்வு இடைவிடாது தொடர்ந்து வன்னி மண்ணையே ஆக்கிரமித்தது யாவரும் அறிந்ததே. ஒவ்வொரு போராளிகளின் இழப்பிலும் ஒவ்வொரு அடிநிலத்தை இழந்து கொண்டு போனதும் மன ஆதங்கப்பட்டார். கரும்புலிகள் அணிக்கு தனது விருப்பின்படியே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு விண்ணப்பித்த போது தேசிய தலைவரால் காத்திருக்கும்படி பதில் வந்தபோது அதற்காகவே பல ஆண்டுகளாகவே காத்திருந்து அடிக்கடி கடிதம் எழுதி கரும்புலிகள் அணியில் இணைக்கும்படி தொல்லை கொடுத்தும் இவரை அதுவரைக்கும் இணைக்கவில்லை. படையணி சிறப்பு தளபதியால் இவரை அனுப்ப அனுமதிக்கவில்லை. இவரது திறமைகள் அவ்வளவிற்கு விரிந்து கிடந்தது. தமிழ் மக்களை உளப்பூர்வமாக யாசித்தார். எம் இனத்திற்கென்றொரு நாட்டை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற வார்த்தை இவரது உள்ளத்திலிருந்து அடிக்கடி வெளிவருபவை. விடுதலை போராளிகளை பொறுத்தவரை ஓய்வு என்பது இறந்த பின்புதான் என்ற கூற்றிற்கு இலக்கணம் வகுத்தவர்களில் புரட்சியும் ஒருவர். பல களங்களை கண்டு குண்டுமலைக்குள் குளித்தவர். பல சந்தர்ப்பங்களில் உயிர் போகும் நிலையில் கூட சாதுரியமாக தப்பித்து வந்த வரலாறுகள் நிறையவே இவருக்கு உண்டு. ஆனால் இவர் உடம்பில் சன்னங்களால் விழுப்புண்கள் எதுவும் பட்டதில்லை. எனது உடம்பில் சின்ன காயம் கூட எதுவும் இல்லை, நான் ஒரே அடியாய் போடுவேன் என்று கன்னத்தில் குழிவிழ ஒரு அச்சத்தில் சிரிப்பொன்று சிரித்து அடிக்கடி சொல்லி காட்டுவார். இவ்வாறாக தொடர்ந்து நெருப்பு மலைக்குள் நின்று வாழ்ந்தவர் மன்னாரில் தொடங்கிய இராணுவ நடவடிக்கை ஆனந்தபுரம் வரைக்கும் வந்துவிட முள்ளிவாய்க்கால் இறுதிக்களம் அதற்கு குறுகிய தூரமாகத்தான் இருந்தது. அதுவரைக்கும் பல ஆயிரக்கணக்கான தமிழ் மக்களின் உயிர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தால் பறித்தெடுக்கப்பட்டதும் காயப்படுத்தப்பட்டதும் உயிருக்காய் போராடி கொண்டிருப்பதும் நேரில் கண்டு கண்ணால் நீர் வழிய இதற்கு ஒரு முடிவு கிடைக்காதா என்ற ஏக்கத்துடன் சக போராளிகளுடன் கதைத்துக் கொள்வார் லெப்டினன்ட் கேர்னல் புரட்சி நிலா.
ஆனந்தபுரத்தில் பிரிகேடியர் விதுசாவின் கட்டளை நிலையத்தில் நின்ற புரட்சி நிலா முன்னணி நிலையில் அணிகொண்டு செல்ல வேண்டிய தேவை வந்தபோது எரிகணை தொடர் மலைக்குள்ளும் சீறிவரும் துப்பாக்கிச் சன்னங்கள் நடுவிலும் சிரித்த முகத்துடன் போட்டு வாரேன் என்று விரைந்து செல்வார். யாரும் நினைக்கவில்லை அன்றைய அவளின் புன்னகை இறுதி புன்னகை என. அன்று நடந்த ஆனந்தபுர சமரில் மிக திறமையாக அணியை நடத்தி கொண்டிருந்தவள் எதிரியின் குண்டில் கடுமையாக காயப்பட்டு வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்ட போதும் புரட்சி நிலாவை காப்பாற்ற முடியாமல் போனது. களத்திலிருந்து ஏனைய போராளிகளை விட்டு வர மனமின்றி துடித்த புரட்சி சுய நினைவு குறையும் வரையும் கூட நின்ற போராளிகளின் மனங்களை திடப்படுத்தி அறிவுரை சொல்லியே தனது சுய நினைவிழந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பது மூன்றாம் மாதம் முப்பதாம் தேதி அன்று கடற்கரையின் அமைதியும் வீசிய காற்றின் துடிப்பும் வெப்பத்தை கக்கிய சூரியனின் கதிர்களும் உணர்விழந்ததாய் ஏதோ புரட்சியின் இழப்பின் துயரை சொல்வதாய் இயற்கையே மௌனமிழந்து நின்றது. மண்ணுக்காக உழைக்கும் வரை உழைத்து ஏக்கத்தோடு விழிமூடிக்கொண்டார் லெப்டினன்ட் கேர்னல் புரட்சி நிலாவாக. களத்தில் மாலதி படையணியின் ஒட்டுமொத்த கட்டளை பீடத்தின் கட்டளை அதிகாரியாக, தளபதியின் ஆலோசனையாளராக, வரைபடவியலாளராக, பூமிநிலைக்கான் தொகுதி ஆளுநராக, படையணி ஆசானாக, கலைஞராக, சிறந்த பேச்சாளராக, கவிஞராக, களத்தின் சாதனையாளியாக, வீராங்கனையாக இவர் வாழ்ந்து தனது புகழை இவ்வுலகில் விட்டுச் சென்றார். தமிழீழம் என்ற தனிநாட்டுக்காகவும் தமிழர் உரிமைக்காகவும் உழைத்து தம்மை அர்ப்பணித்த தியாகிகளில் புரட்சியும் ஒருத்தியாய் இன்று ஒவ்வொரு தமிழர் மனங்களிலும் வாழ்கின்றார்.